அனைவருக்கும் வணக்கம். நான் சோதரர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற rasi dhanusu rasi. dhanusu rasi உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், சனி 3ஆம் இடத்துல இருக்கார், குரு 6ஆம் இடத்துல இருக்கார், ராகு 4ஆம் இடத்துல இருக்கார், கேது 10ஆம் இடத்துல இருக்காங்க. நம்ம வருட கிரகங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம், சரிங்களா? இப்போ மாத கிரகங்கள்னால் மாதம் மாதம் மாறிட்டு போயிட்டே இருக்கும், சரிங்களா? மாதம் மாதம் ஒவ்வொரு கிரகம் மாறிட்டு இருக்கும். ஆனால் வருட கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள் வரைக்கும், ஒரு குறிப்பிட்ட மாதம் வரைக்கும் அங்கேயே இருக்கும். அதனால தான் வருட கிரகங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்குறோம், சரிங்களா? அதோட இம்பேக்ட் தாங்க அதிகமாக இருக்கும், அதோட தாக்கம் தான் அதிகமாக இருக்கும். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருக்கார். இந்த வருஷம் இந்த 2024ஆம் ஆண்டு தனுசு ராசி நேயர்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ தான் ஏழரை சனி முடிச்சிருக்கீங்க, சரிங்களா? ஏழரை சனி முடிச்சு இப்போ தான் ஓரளவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தனுசு ராசி நேயர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, சரிங்களா? ஆனால் இந்த வருடம் கண்டிப்பாக நல்லா இருக்குங்க, சரிங்களா? நான் 6ஆம் இடத்துக்கு வந்த குரு வந்து பார்த்திங்கன்னா, அந்த குரு வந்து ருண ரோக வம்பு வழக்கு சத்துருஸ்தானத்தில் இருக்கார். அப்போ வேலை குறிக்கிற இடம் இந்த 6ஆம் இடம் தான், தொழிலை குறிக்கிற இடம் 10ஆம் இடம். அப்போ அது ரெண்டு இடத்தோட உங்களுக்கு கனெக்ட் இருக்குது, குருவோட கனெக்ஷன் இருக்குது. 6ஆம் இடத்தையும் குரு, 6ஆம் இடத்துல குரு இருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ வேலையே இல்லாமல் இருக்க தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருஷம் கன்ஃபார்மாக வேலை கிடச்சிரும். இந்த மே மாதத்துக்கு அப்புறமே பாருங்கள், இந்த 2024ஆம் ஆண்டு இந்த மே மாதத்துக்கு அப்புறமே பாருங்கள், நல்ல வேலை கிடைக்கிறது உங்களால் பார்க்க முடியும். நல்ல வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடச்சிரும், உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளுக்கு உங்களுக்கு இருந்த அந்த கருத்து வேறுபாடு, கருத்து மோதல் எல்லாம் விலகும். ஏன்னா ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்கள், வேலையில் டிப்ரெஷன், வேலை பளு, டிப்ரெஷனாக இருக்குங்க சார், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஏதோ உங்களை போட்டு அழுத்துற மாதிரி இருக்குது, நிம்மதியே கிடையாது, எப்போ தான் வீட்டுக்கு போகணுன்னு இருக்குது, அந்த மாதிரி ஒரு சில பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஒரு சில பேருக்கு வந்து வீட்டுக்கு போனால் எங்களுக்கு பிரச்சனையாகுது, வீட்டில் குடும்பத்தில் நிம்மதி கிடையாது, சந்தோஷம் கிடையாது, மகிழ்ச்சியே கிடையாது, வீட்டுக்கு போனாலே பிரச்சனையாகிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தனுசு ராசி நேயர்களுக்கு போயிட்டுருக்கு. அது எல்லாமே இந்த வருஷம் மாறும். உங்கள் மன அழுத்தம், மன உளைச்சல் கண்டிப்பாக கம்மியாயிருங்க, சரிங்களா? பயப்படவே பயப்படாதீங்க. நான் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்க குரு வந்து பாருங்கள், அது பெரிய ஒரு யோகத்தை பண்ணாத குருவாக இருந்தால் கூட உங்களுக்கு சில சில நன்மையான விஷயங்கள் அப்படி செஞ்சிருவார், கண்டிப்பாக செஞ்சிருவார், நல்லது நடக்கும். ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்க குரு என்ன பண்ணுவார், நல்ல வேலை வாங்கி கொடுத்துருவார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடன் இல்லாத வாழ்க்கை, அதாவது கடன் இல்லாத வாழ்க்கைன்னா இதுக்கு முன்னாடி இருந்த வாங்கிட்டு இருந்த கடன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடன் அடைச்சிருவீங்க. இதுக்கு முன்னாடி வாங்கின கடன் அடைச்சி புதிய கடன் வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும் உங்களுக்கு. ஏன்னா 6ஆம் இடத்துல குரு வந்தாலே ஒரு சுபகிரகம் 6ஆம் இடத்தை பார்த்தாலோ இல்லை 6ஆம் இடத்துக்கு வந்தாலோ அந்த பழைய கடன் அடைச்சி புதிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்போ அந்த பழைய கடன் கண்டிப்பாக அடைச்சி இந்த காலகட்டங்களில் புதிய கடன், எதுக்காக புதிய கடன் வாங்குவீங்க? நல்ல விஷயத்துக்காக தான் வாங்க போகிறீங்க.
சரிங்களா? கடன் இருக்கும், சரிங்களா? பழைய கடன் அடைப்பீங்க, ஆனால் புது கடன் வாங்குவீங்க. ஒன்று போனால் ஒன்று வரும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். சரிங்களா? நல்ல விஷயத்துக்காக தான் உங்களுக்கு இருக்கும் கண்டிப்பாக. இப்போ தொழில் ஆரம்பிக்கணும்னு கடன் வாங்குறீங்க, கண்டிப்பாக வாங்கலாம். அந்த மாதிரி வாய்ப்பு உங்களுக்கு உருவாக போகுது உங்களுக்கு. இப்போ நீங்கள் நினச்சாலும் அதை அவாய்ட் பண்ண முடியாது, தடுக்க முடியாது. ஏன்னா 6ஆம் இடத்துல இருக்க குரு வந்து பாருங்கள், கடன் வாங்க வச்சிருவார். இப்போ பழைய கடன் லட்சக்கணக்கில் வச்சுருக்குங்க சார், ஆயிரக்கணக்கில் இருக்குன்னு சொல்கிறவங்களாம் கடன் அடைப்பீங்க, புதுசாக கடன் வாங்குவீங்க. அது உங்கள் தொழிலுக்காக, உங்கள் முன்னேற்றத்துக்காக, சுப விஷயங்கள் சுபகாரியங்கள் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? ஏன்னா ஏழரை சனியிலே ஏகப்பட்ட கடன் வாங்கியிருப்பீங்க, வட்டி மேலே வட்டி கட்டியிருப்பீங்க, அசல் கூட இன்னும் அடைக்க முடியாமல் ஒரு சில பேர் இருக்கீங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாமே இந்த காலகட்டங்களில் அசலை அடைச்சி புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அது நல்ல விஷயங்களுக்காக, சுப விஷயங்களுக்காக, சுபகாரியங்களுக்காக தான் உங்களுக்கு இருக்குமே தவிர தேவையில்லாத விஷயங்கள் கன்ஃபார்மாக உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? ஏன்னா 12ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 12ஆம் இடங்கிறது முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட். அந்த முதலீடு ஸ்தானத்தை, இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்தானத்தை உங்களுக்கு குரு பார்க்குறதுனால தேவையான விஷயங்களுக்காக தான் நீங்கள் கடன் வாங்கி முதலீடு போடுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த பயமும் பதட்டமும் உங்களுக்கு தேவையே கிடையாது, பயப்படாதீங்க. சரிங்களா? ட்ரான்ஸ்ஃபருக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க நிறைய பேர், ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா கிடைக்குமான்னு ரொம்ப நாளாக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த வருடம் கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். சரிங்களா? வாய்ப்பு அதிகமாக இருக்குது உங்களுக்கு, ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். வேலையிலிருந்து அந்த வேலை பளு, வேலை சுமை உங்களுக்கு கம்மியாகும். சரிங்களா? சம்பள உயர்வு, சேலரி இன்க்ரிமெண்ட். ஒரு சம்பளத்தில் இருப்பீங்க, உங்களை விட வந்து பார்த்திங்கன்னா திறமை இல்லாதவங்களாம் அதிகமாக சம்பளத்தை வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் உங்களால் வாங்க முடிஞ்சிருக்காது. ஏன்னா ஏழரை சனி உங்களை போட்டு வந்து தடுத்து இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் பாருங்க, சேலரி இன்க்ரிமெண்ட், சம்பள உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடச்சிரும். நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு வேலை மாற்றமும் உங்களுக்கு கிடச்சிரும். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போவீங்க, இல்லை நீங்கள் எந்த ஊருக்கு நீங்கள் போய் வேலை பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த ஊர்லேயே உங்களுக்கு போஸ்டிங் கிடச்சிரும், வேலை கிடச்சிரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஒரு சில பேர்த்துக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த வருடம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. 10ஆம் இடத்தை குரு பார்க்குறதுனால வியாபாரம் நல்லாயிருக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க, உங்களுக்கு தேடி நிறைய வருவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் பாருங்கள், பிஸ்னஸ் போயிருக்காது, நல்லா ஓடி இருக்காது, மந்தமாக இருந்திருக்கும், அடி மேலே அடி விழுந்திருக்கும். தொழிலை வந்து பாருங்கள், முதலீடு போட்டு பணத்தை போட்டு போட்டு கடன் மேலே கடனாக வாங்கி போட்டு போட்டு ஒரு வழியாக இருந்திருப்பீங்க. இம்ப்ரூவ்மெண்ட் இருக்காது, டெவலப்மெண்ட் கண்டிப்பாக இருந்திருக்காது உங்களுக்கு. இந்த வருடம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சரிங்களா? அதில் சந்தேகமே கிடையாது. எல்லாமே மதிப்பு, மரியாதை, பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாமே தேடி வரும் உங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி எவ்வளோ பேத்துக்கு உதவி பண்ணியிருப்பீங்க, நல்லது பண்ணியிருப்பீங்க. ஆனால் பொதுவாக தனுசு ராசி நேயர்கள் வந்து பாருங்கள், நல்லவங்களாக இருப்பீங்க, அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களாக இருப்பீங்க, இறக்க குணம் கொண்டவங்களாக இருப்பீங்க. அடுத்தவங்களை வழி நடத்தக்கூடிய rasi தான் இந்த தனுசு rasi. உங்களை பார்த்து வளர்ந்தவங்க தான் அதிகமாக இருப்பாங்க, கன்ஃபார்மாக இருப்பாங்க. நீங்கள் ஒருத்தரை வளர்த்தி விட்டிங்கன்னா அவங்களோட நிலைமை இப்போ வேறு மாதிரி இருக்கும். ஆனால் உங்களால் வளர முடியல, அடுத்த நிலைமைக்கு போக முடியல. இந்த காலகட்டங்களில் உங்களால் கண்டிப்பாக வளர முடியும், கன்ஃபார்மாக வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? ஏன்னா 10ஆம் இடங்கிறது உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான இடம். அந்த இடத்துல கேது இருக்கார்.
குரு பார்வையில் இருக்கார். அப்போ தொழிலை மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? இந்த வருஷம் தொழிலை மாற்ற முடியும். வேலையை மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? வேலையை மாற்ற முடியும். இடமாற்றம், ஒரு வீடு மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை வேலையே வீடு வேலை தொழில் மாற்றணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக மாற்ற முடியும். சரிங்களா? லொக்கேஷன், உங்கள் இருக்கிற லொக்கேஷனை கன்ஃபார்மாக உங்களால் சேஞ்ச் பண்ண முடியும். வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஏன்னா 3ஆம் இடத்துல சனி இருக்கார். உங்களோட முயற்சி, தன்னம்பிக்கை, விடாமுயற்சி எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் தான். விடாமுயற்சி பண்ணுறீங்களா? வெற்றி கிடைக்கும் கண்டிப்பாக. இதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு. இப்போ ராசிக்கு வந்து 12ஆம் இடத்தை குரு பார்க்குறது ஒரு அமைப்புங்க. பாஸ்போர்ட் வாங்கி வச்சுருப்பீங்க, வீசா கிடச்சிருக்காது, வெளிநாடு போக முடியாமல் தடங்களாக இருந்திருக்கும். இதெல்லாமே உங்கள் தடங்கள் தாமதமெல்லாம் உடையக்கூடிய நல்ல ஒரு மாதமாக இந்த மே மாதத்திலிருந்து உங்களுக்கு இருக்க போகுது. சரிங்களா? அருமையாக இருக்குங்க இந்த வருஷம். தூக்கம் நல்லா இருக்குங்க, நிம்மதியாக தூங்க போகிறீங்க. மனுஷனுக்கு தேவை நல்ல ஒரு ஆரோக்கியம், தூக்கம், வேலை வேலைக்கு சாப்பாடு. இது இருந்தாலே மற்றதெல்லாம் சமாளிக்க முடியும். அது உங்களுக்கு இல்லாமல் இருந்தது, உங்களுக்கு நிம்மதி கிடையாது, உங்களுக்கு ஆரோக்கியம் சரியில்லை, அதேமாதிரி பார்த்திங்கன்னா நிம்மதியான தூக்கம் இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு இல்லாமல் இருந்தது. இந்த வருஷம் நிம்மதியாக தூங்குவீங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க, அதில் மாற்றமே கிடையாதுங்க. ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துருவார். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கல்யாணம் ஆகாமல், திருமணம் ஆகாமல் இருந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் திருமணம் நடந்துடும். பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. புத்திர பாக்கியம் கிடச்சிரும் இந்த வருஷம். பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். சரிங்களா? நல்ல வளர்ச்சி இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். 4ஆம் இடத்துல இருக்க ராகு வந்து பாருங்கள், சுகஸ்தானத்தில் இருக்க ராகு வந்து பாருங்கள், அது பிரம்மாண்டத்துக்கு உண்டான கிரகம் தான் ராகு. கேது வந்து இருக்கிற இடத்த அப்படியே கம்மி பண்ணுவார், சுருக்கி வைப்பார் கேது. ராகு வந்து இருக்கிற இடத்த பெருசுப்படுத்துவார். அப்போ அந்த ராகு 4ஆம் இடத்துல இருக்கிறனால வீடு வாகனம் வாங்கக்கூடிய அந்த அமைப்பு உங்களுக்கு உருவாகும். ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும் உங்களுக்கு. ஒரு நிலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிலம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த காலகட்டங்களில் அட்வான்ஸ் கொடுக்கலாம், டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கலாம், அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணலாம், எல்லாமே உங்களுக்கு நடக்கும். இந்த மாதிரி விஷயங்களை இறங்கி பாருங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் தான், வெற்றி தான், தோல்வி கிடையாது. ஒரு வீடு வாங்குறீங்க, வீடு வந்து வாங்கி உங்களுக்கு தகுந்த மாதிரி இடித்து கட்டணும்னு ஆசைப்பட்றீங்களா? கண்டிப்பாக நடந்துடும், அது உங்களுக்கு நடந்துடும். அதாவது அசைகிற சொத்து அசையாத சொத்துன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே உங்களுக்கு அமையக்கூடிய காலகட்டம் தான் இந்த மே மாதம். இந்த மே மாதத்துலேருந்து பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும். ஏன்னா உங்கள் முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமைய போகுது. வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம் தான் இந்த மே மாதம். இந்த மே மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லது நடக்கும். இந்த 2024ஆம் ஆண்டே ஒரு அற்புதமான வருடம், நல்ல ஒரு வருஷமாக உங்களுக்கு இருந்துடும். சரிங்களா? அம்மாவோட ஹெல்த் கண்டிஷனில் மட்டும் சின்ன சின்ன பாதிப்பு வருங்க, கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? உங்கள் ராசிக்கு வந்து 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, 12ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, 6ஆம் இடத்துலேருந்து ஏற்கிறாரு. அப்போ கடன் வாங்கி தொழில் வியாபாரம் பண்ணுவீங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும், விளைச்சல் நல்லபடியாக உங்களுக்கு இருக்கும்.
ஒரு வெளிநாடு போகணுன்னு விருப்பப்படுறீங்க, போக முடியாமல் இருந்தது, அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆயிரும். கனவு உங்களுக்கு நிறைவேறிடும், எல்லாமே நடக்கும். இந்த கடன் தொல்லை தான் உங்களுக்கு அதிகமாக இருந்தது. அந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சி புதிய கடன் வாங்கி அது வளர்ச்சிக்கான கடனாக தான் இருக்குமே தவிர வீழ்ச்சிக்கான கடன் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. வளர்ச்சிக்கான கடனாக தான் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அது சந்தேகமே கிடையாது. கல்யாணம் ஆகாமல் இருக்கா, கல்யாணத்துக்கு கடன் வாங்குவீங்க. தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, வியாபாரம் பண்ணுறதுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கடன் வாங்குவீங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் பண்ணுறதுக்கு கடன் வாங்குவீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு கடன் வாங்குவீங்க. ஒரு நிலம் வாங்குறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு கடன் வாங்குவீங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் இருக்குமே தவிர தேவையில்லாத மருத்துவ செலவு அது இதனால் உங்களுக்கு இருக்காது. பயப்படாதீங்க. சரிங்களா? ஆனால் கன்ஃபார்மாக கடன் வாங்குவீங்க இந்த வருஷம் தனுசு ராசி நேயர்கள், அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு பக்கம் நேரம் கோச்சாரமெல்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? சாதகமாக தான் இருக்குது. உங்கள் பெரிய அளவுக்கு பாதகம்னு சொல்லிட முடியாது. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, நன்மை செய்யுமா கிரகம், தீமை செய்யுமா, என்ன அமைப்பில் இருக்கீங்க, என்ன வயசில் இருக்கீங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். அதுதான் அதை வச்சு பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். உங்கள் ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.